செந்தில் பாலாஜி தமிழக செந்தில் பாலாஜி வழக்குல அவர் அம்புதான் அவரை ஸ்கெப் கோட் ஆக்கிறதுக்கான அந்த எய்தவர்கள் மாட்டிக்க கூடாதுன்னு அதை எடுக்க பார்ப்பாங்க அதுதான் உண்மை அவங்க எப்படிலாம் தொடர்ச்சி எழுதிட்டு ஏன்னா அவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பம் நல்லா இருக்குங்கிறதுக்காக மக்களையே வாக்குறுதிகளை எல்லாம் சொல்லி ஏமாத்திட்டு வர்றவங்க இருநூறு தொகுதியில ஜெயிச்சிருவோம் பத்து தொகுதியில ஜெயிச்சிருவன்னு சொல்லி மக்களை ஏமாற்றி வருபவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்காக எதையும் செய்வார்கள் அந்த கன்னடத்தெல்லாம் அவர்கள் தொடர்ச்சி மாட்டாங்க மக்கள் தான் இதுக்கு தக்க பாடம் வர்ற கொடுப்பாங்க கொடுப்பார் சொல்ல தமிழ்நாட்டில் எத்தனை நீங்க கேள்வி என்ன கேட்டாங்க மூன்றாவது அணியில் அணையுமா நாலாவது அணியில் அமையுமான்னு கேட்டாங்க அரவியலுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா நம்ம திரு விஜய் அவர்களின் அறிக்கை அவருடைய தீர்மானங்கள் அவர் பேசுறதெல்லாம் பார்த்தா அவர் தலைமையில் ஒரு அணி அமைப்பதற்கு முயற்சி செய்கிறார் ஏற்கனவே நண்பர் சீமான் வந்து தனியாக தான் நிற்பாரு அதனால மூன்று நான்கு அணிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன் நீங்கள் கேள்வி கேட்டதுனால நான் சொன்னேன்னே தவிர நானாக அதை எழுத்துலாம் சொல்லலை யூகத்துக்கு எல்லாம் பயிர் சொல்ல முடியாது நாங்க ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம் ஒரு கூட்டணியில் இருக்கிறப்ப அழைப்பு கொடுக்குறாங்க கல்யாணமா அடுத்த வீட்டுக்கு கல்யாணத்துக்கு போயிட்டு வருது தமிழகத்தில் அதிமுக என்ன முரண்பாடு அவர் சொல்ல ஏற்கனவே நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மீண்டும் மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்பதற்காக தலைமையில உருவாக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி நான் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கள்லாம் இணைஞ்சிருந்தோம் தேர்தல போட்டியிட்டோம் அப்ப நீங்க சொல்றவர் வந்து தனியா போய் மூன்றாவது நின்றார் அந்த கட்சி எங்க கூட அதனால அவங்களுடைய கூட்டணி பாஜக அவங்க ஏதோ அதுக்கு ஒரு அதுக்கு ஏதோ ஒரு அர்த்தம் சொல்றாங்க இல்ல அதுக்கு ஒரு ஏதோ ஒரு வார்த்தையில ஏதோ ஜாலம் பண்றாங்க நான் சொல்றது எதார்த்தத்தை சொல்றேன் நாங்க எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி ஏங்க ஒரு எத்தனையோ விஷயங்கள்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான விஷயங்கள் வர்றப்ப மத்திய அரசு ஏதோ ஒரு கண்டோட்டத்துல ஒரு சட்டமோ இல்ல ஒரு நடவடிக்கை எடுக்கிறப்ப தமிழ்நாட்டை பாதிக்கிறப்ப நம்ம வந்து வந்துச்சு அதுக்கெல்லாம் எடுத்து நம்ம எல்லாம் குரல் கொடுக்கலையா அது மாதிரி குரல் கொடுக்கறதுனால நீங்களா ஊடகங்கள் அதுக்கு ஒரு பொலிப்புரை எழுதிட்டு இருந்தீங்கன்னா அர்த்தமா தெரியாத நீங்க கேள்வி தப்பு இல்ல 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 நீங்க கேள்வியே மாத்தி கேட்கறீங்க மூன்றாவது மொழிய தமிழ்நாட்டுல கொண்டு வர்ற திட்டம் அது அது ஹிந்தின்னு யாரும் சொல்லலை தமிழ்நாட்டில் ஏற்கனவே இரண்டு மொழி கொள்கை இருக்கு மூன்றாவது ஒரு மொழியை அது எந்த மொழியை நீங்கள் படிப்பது வருங்காலத்தில் நல்லதுங்கிறதுக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க அதை தான் நீங்க நம்ம எதுக்கிற ஹிந்தி தான் அது கிடையாது என்பதுதான் உண்மை அப்படி இருக்கிறப்ப நம்ம எதுக்கு எதுக்கணும் இன்னொன்னு மூன்றாவது ஒரு மொழி படிப்பது நல்லது தானே ஏன்னா இன்னைக்கு யாரெல்லாம் எடுக்கிறாங்களோ அவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் ஹிந்தி படிக்கிறாங்க மூன்றாவது மொழி படிக்கிறாங்க இப்போ வந்து பிரைவேட் ஸ்கூல்லையோ ஸ்டே இது என்ன போடுறது சிபிஎஸ்சி போர்டு இன்னொரு போர்டு இருக்கு ஐசிஐசி நம்ம இதில் ஒரு போர்டு இருக்கு மெட்ரிகுலேஷன் போர்டிலலாம் ஹிந்தி படிக்கலாம் நம்ம அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு தான் அது கிடையாதுன்ட்டு அதனால அங்கே யார் படிக்கிறாங்க ஏழை மாணவர்கள் அவர்கள் மூன்றாவது மொழி கேட்டா வந்து அது ஹிந்தி தான் சொல்ல மூன்றாவது மொழி கேட்கிறப்ப அவங்களுக்கு உறுதியாக பலனாக இருக்கும் அதனால இல்லை என்பது என்பதுதான் எனது கருத்து இன்று நீங்க அண்ணாவை பதில் உங்கள்கிட்ட கொடுத்தேன் அண்ணா அவர்கள் அறுபத்தி ஏழுலேயே ஏப்ரல் மாசத்துல முதலமைச்சர் ஆனதுக்கு பின்னாடியே இந்தியா முழுவதற்கும் இணைப்பு மொழியாக மூன்றாவது மொழி உருவாக வேண்டும் அப்படின்னு அண்ணாவும் சொல்லியிருக்காரு எங்க தலைவர் அண்ணாவும்

இப்ப ஆபத்து வந்திருக்கு அதனாலதான் அங்கே முதலமைச்சராக இருக்கட்டும் துணை இருக்கட்டும் திமுக நிர்வாகிகள் கூட்டணி இன்னும் எங்களுக்கு ஒரே தான் எங்க அணி பலப்படணும் அதுக்கு திரு அமித்ஷா அவர்களின் முயற்சிக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கோம் அதுக்கு புதிய கட்சிகள்லாம் வரணுங்கிறத சொல்றோம் அதுல அம்மாவுடைய கட்சி வந்திருக்கு அந்த தலைமைக்கு எங்களுக்கு எத்தனையா கருத்து வேறுபாடு இருக்கலாம் எங்களுக்கும் அவர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கலாம் அதையெல்லாம் நாங்கள் ஒதுக்கி வைத்து விட்டு தேர்தல் வரை ஒதுக்கி வைத்து விட்டு இன்றைக்கு நாங்கள் திமுக வீழ்த்துவதற்கு இந்த கூட்டணி பலப்படணுங்கிறதுக்காக அந்த கூட்டணி இருக்கும் அதனால எங்கள் இடுப்புக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை கழுத்துக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்களால் தான் போன முறை திமுக ஆட்சிக்கு வர முடிந்தது என்பதை உங்க மாதிரி ஊடகத்தை சேர்ந்தவர்களும் அரசியல் வல்லவர்களுமே பல பேட்டிகளில் பல டிபேட்ல சொல்லியிருக்காங்க அது நானே சொல்லிக்கல நாங்கள் அமித்ஷா அவர்களை இருபத்தி ஒன்றில் செய்த முயற்சியின் பொழுது நாங்கள் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தோம் திமுக வீழ்த்த வேண்டும் ஆட்சிக்கு வந்து விடக்கூடாதுன்னு ஆனால் அது அந்த முறை அது நடக்காது போய்விட்டது இந்த முறை அவர் முயற்சிக்கு நாங்கள் எதுவும் வங்கம் வருகின்ற விதத்தில் நம்ம எதுவும் வார்த்தைகள் விட வேணாம் நாகரிகமான முறையில் அந்த கூட்டணி பலப்படணும்னு நினைக்கிறோன்னு தொழில் அவ்வளவுதான் அதை அதை வந்து நேற்றே நான் அதுக்கு கண்டனம் பண்ணி அறுக்கி கொடுத்துருக்கேன் அதை வந்து வித்ட்ரா பண்ணணும் தமிழா நர்ஸு அதாவது திராவிட மாடல் ஆட்சியில் ஜாதியை ஒழிச்சிட்டோம் எல்லாத்தையும் நூறு சதவீதம் ஒழிச்சிட்டோன்னு சொல்கிறாங்க ஆனால் எல்லா இடங்கள்லேயும் இப்போ ஜாதி சண்டைகளும் கொலைகளும் ஆணவப் படை கொலைகளும் அதை விட அதிகமாகிட்டு தான் இருக்குது

நேரம் வரும் உரிய நேரத்தில் நேரம் பதில் சொல்லாது அந்த நேரத்தில் நானே உங்கள் கேள்விகளுக்கு உங்கள் விருப்பங்களுக்கு எங்க தொகுதியில எங்க கட்சியில யாரெல்லாம் தகுதியான வேட்பாளர்களோ அவர்கள் உறுதியாக நீங்கள் விரும்புகிறபடி அவர்கள் எல்லாம் போட்டியிடுவார்கள் இல்லைங்க அவங்க தேர்தல் வாக்குறுதியில் குடும்ப தலைவிகளுக்குன்னு சொன்னாங்க அப்புறம் வந்து எல்லாருடைய அழுத்தத்தின் காரணமாக தான் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்போ வந்து தகுதின்னு குடும்ப தலைவிகளில் ஒரு குடும்ப தலைவிங்கிறத தாண்டி என்ன தகுதி இருக்குன்னு தெரில இப்போ வந்து அவங்களுடைய ஆட்சி மீது மக்களுக்கு கடுமையான கோபமும் இந்த ஆட்சி வந்து மோசமான ஆட்சியாக நடைபெறுறதுனால எங்கே பார்த்தாலும் ஊழல் முறைகேடுகள் கொலை கொள்ளை போதை மருந்து பழக்கங்கள் ஏன்னா இந்த ஆட்சியில் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லாமல் இருக்கிற காரணத்தினால் பயந்து கொண்டு உங்களோட ஸ்டாலின்ங்கிறார் ஏன்னா மக்கள் அவரோட இல்லாத காரணத்தினால இப்போ எப்படி திடீர்னு அவங்களால எல்லாருக்கும் கொடுக்க முடியும்னு சொல்கிற அந்த தகுதிகளை மாற்றிக்கிறாங்க அப்படி பார்த்தா இப்போ யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வெட்டுப்போன மாதங்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்பது தான் நியாயமா இருக்கும் உறுதியாக இதுவரை இந்தியாவில் குறிப்பாக சுதந்திரத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் நடந்த ஆட்சியில் இப்படி ஒரு மோசமான ஒரு சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போய் கிடைக்கின்ற ஆட்சி இதுவரை நடைபெறவில்லை என்றுதான் எல்லா இடங்களில் நாங்கள் செல்ற இடங்கள்லாம் பொதுமக்கள் பேசிக் கொள்வது உறுதியாக பொதுமக்கள் இதுக்கு ஒரு முடிவு கட்டுவார் எங்க கூட்டணிக்கு திரு அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு அதை திரும்ப திரும்ப என் வாயில சொல்லணும் அவர் வாயில சொல்லணும் நீங்க எதிர்பார்க்காதீங்க அமித்ஷா என்ன சொல்லியிருக்காரோ அந்த பதில் தான் எனக்கு ஒவ்வொரு கட்சிக்கும் ஜனநாயக ரீதியா ஒவ்வொரு கட்சிக்கும் அவங்க கட்சியை பலப்படுத்துவதற்கும் தேர்தலை சந்திப்பதற்கும் அவர்கள் பல்வேறு முயற்சிகள் செய்வாங்க இப்ப நாங்க ஒவ்வொரு தொகுதி தொகுதியா போய் கிளை செயலாளர்ல இருந்து வட்ட செயலாளர்ல இருந்து ஒன்றிய செயலாளர் நகராட்சி செயலாளர் வரை எல்லாரையும் சந்தித்து தேர்தலுக்கு தயார்படுத்துறோம்

தமிழக வெற்றி கழகமும் இதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க சீமான் அவர்களும் தொடர்ந்து பதில் சொல்லிருக்காரு இதுக்கு மேல நாம என்ன பதில் சொல்ல முடியாது அதை பத்தி நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும் nói lên chuyện của mình à mà không không có cái gì hết trơn á